ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய நந்திபுரி அப்படிங்கிற ஒரு காலனிக்குள்ளாக தற்போது போலீசார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய நந்திபுரி அப்படிங்கிற ஒரு காலனிக்குள்ளாக தற்போது போலீசார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய போஸ்டர்களை உடனடியாக நீங்கள் அகற்ற வேண்டும். அந்த போஸ்டர்ல என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய வீடுகள் முஸ்லிம்களுக்கு விற்கக்கூடாது அல்லது வாடகைக்கு விடக்கூடாது அப்படிங்கிற போஸ்டர்கள் அந்த காலனிக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலும் தொங்குகிறது. இது எதனால் அங்கே இப்போ தொங்க விடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ரீசெண்டா ஒரு நபர் தன்னுடைய வீட்டை அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நபருக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறார். அதன் பின்பு ஹிந்துக்களே ஒற்றுமையாகி விடுங்கள், ஹிந்துக்களே ஒற்றுமையாகி விடுங்கள், ஜிகாதியை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற போஸ்டர்களும், இஸ்லாமியர்களுக்கு வீடுகளை கொடுக்கவோ அல்லது வீடுகளை விற்கவோ அல்லது வீடுகளை வாடகைக்கு விடவோ செய்யக்கூடாது அப்படிங்கிற போஸ்டர்களை தங்களுடைய வீட்டிற்கு முன்னால் பேனர்களாக தொங்க விட்டிருக்கிறார்கள். இதனை பார்த்த அந்த ஏரியாவினுடைய லோக்கல் காவல்துறையினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உடனடியாக இந்த போஸ்டர்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டிருக்கிறாங்க. அந்த போஸ்டர்களை அப்புறப்படுத்தியதற்கு பிறகு அவர்களிடம் சில எச்சரிக்கை செய்திகளை அனுப்பிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். எந்த ஒரு எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்படவில்லை. ஒரு வார்னிங்காக மட்டுமே இது பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட ராஜஸ்தானில் பாஜக ஆட்சிக்கு வந்த சில நாட்களிலேயே இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே அரங்கேறுகிறது என்றால், 5 வருடங்கள் இவர்கள் ஆட்சியில் இருந்து விட்டால் அங்கே என்னென்ன அரங்கேற்றங்கள் நடத்தப்படும், என்னென்ன நாடகங்கள் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதையும் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க வேண்டும். குறிப்பாக சிறுபான்மையினரை எப்படியாவது இந்திய நாட்டிலிருந்து ஒழித்து ஓரம் கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையுடன் தான் இந்த இந்துத்துவவாதிகள் இந்துக்களே ஒற்றுமையாகி விடுங்கள் என்று இவர்கள் கூறுகிறார்கள். இந்துக்களே ஒற்றுமையாகி விடுங்கள் என்று கூறுகிறவர்கள் ஜாதி ரீதியான விஷயம் அல்லது கோவில் ரீதியான விஷயம் வரும்போது ஜாதி பார்த்து செயல்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்போது ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இதற்கு முன்னதாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இதே போன்று ஏதாவது தகவல்களோ செய்திகளோ வந்திருக்கிறது என்றால் இல்லை. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த சில நாட்களிலேயே இஸ்லாமியருடைய தெருவோர கடைகளை இடித்து ஒழித்தது. அது மட்டுமல்லாது தெருவோர கடைகளை மட்டுமல்லாது தற்போது வீடுகளையும் இஸ்லாமியர்களுக்கு வாடகைக்கு விடக்கூடாது, இப்போது வீடுகளை விற்கக்கூடாது, சில இடங்களில் இஸ்லாமியர்களுக்கு இடமே கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் வன்முறையையும் கலவரத்தையும் நஞ்சையும் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் மிகப்பெரிய ஆச்சரியமூட்டும் விதமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வருகின்ற நாட்களில் தெரியும் இவர்கள் என்னென்ன விஷயங்களை, எந்த மாதிரியான கலவரங்களை புதியது புதியதாக துவங்கப் போகிறார்கள் என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.